வசித்து வருகின்ற பொதுமக்கள் நலனுக்காக 1972ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் பெரம்பூர் பேருந்து நிலையம் கட்டி முடிக்கப்பட்டது. அந்த பெரம்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து ரெட்டையேரி வழியாக பெரியபாளையம் கோயில் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து சோழிங்கநல்லூர் வரையிலும், பெரம்பூரிலிருந்து திருவொற்றியூர் எண்ணூர் வழியாக பொன்னேரி வரையிலும், பெரம்பூரிலிருந்து சாந்தம் கடற்கரை, மெரினா கடற்கரை, எலியட்ஸ் கடற்கரை வழியாக ஈச்சங்காடு கோவளம் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து அம்பத்தூர்,
இல்ல, நான் படி நீங்க மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி ஒரு 20 ரூட்டை சொன்னா எப்படி அமைச்சர் மைண்ட்ல வச்சு பண்ணுவாங்க? அதில் நான் எழுதி தந்திருக்கேன், அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பதில் வாங்க.
இல்லை தனித்தனி
உங்களுக்கு உங்க ஞாபக சக்தி தெரியும்.
பெரம்பூர்லேருந்து அரும்பாக்கம்,
முக்கியமானது 1 2 கேளுங்க.
சரி, பெரம்பூர்லேருந்து அம்பத்தூர், ஆவடி, பெரம்பூர்லேருந்து அம்பத்தூர், ஆவடி, ஈச்சங்காடு, பூந்தமல்லி வழியாக ஸ்ரீபெரும்புதூர் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து திருமங்கலம் புறநகர் சாலை வழியாக பெருங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், மகேந்திரா சிட்டி வழியாக செங்கல்பட்டு வரையிலும் புதிய வழித்தடம் அமைத்து தருமாறும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து எழும்பூர் அண்ணா சாலை வழியாக அண்ணா சதுக்கம் செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும்,
நீங்க அமைச்சர் பெரம்பலூரை ஒரு பாயிண்டா வச்சு தமிழ்நாடு முழுவதும் பஸ் கேட்காங்க, கொடுத்துருங்க.
அதை போலவே பெரம்பூரிலிருந்து கீழ்ப்பாக்கம் கார்டன், பச்சையப்பன் கல்லூரி, அரும்பாக்கம், மதுரவாயில் வழியாக திருவேற்காடு வரை செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும் அமைத்து தருவாரா என்பதை மாண்புமிகு அமைச்சரிடம் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
அங்க இருந்து ராதாபுரத்துக்கு ஒண்ணு கேட்டிருக்கலாமே எங்க ஊருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் தாயகம் கவி அவர்களை நான் என்னுடைய சிறு வயதிலிருந்தே பார்க்கிறவன். 100 முழக்கம் என்றாலும் மனதிலிருந்து அவர் எந்த குறிப்பும் இல்லாமல் முழக்கமிடுவார். இன்றைக்கு அதே போல பேருந்துகளையும் மனப்பாடமாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அதிலும் மிக சிறப்பாக கோயிலுக்கு போகிறதுக்கு பெரியபாளையம், வேலைக்கு போகிறதுக்கு சோழிங்கநல்லூர், சுற்றுலா போவதற்கு பீச்சுன்னு எல்லா இடத்தையும் சேர்த்து ஒரே கோர்வையாக கேட்டிருக்கிறார். நகர பேருந்துகள் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவுக்கு தான் இயங்க முடியும். எனவே அந்த கிலோமீட்டர் அளவிற்குள் இந்த அவர் கேட்கின்ற வழித்தட நீட்டிப்புகள் எல்லாம் செய்ய முடியும் என்றால் அவற்றை செய்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல புதிய பேருந்துகள் கேட்டிருக்கிறார். புதிய பேருந்துகள் இப்பொழுது படிப்படியாக வந்து கொண்டிருப்பதில் பழைய பேருந்துகள் மாற்றப்படுகிறது, அவை மாற்றப்படும். இன்னும் சொல்லப்போனால் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய தொகுதியை உள்ளடக்கிய வடசென்னை பகுதியினுடைய வளர்ச்சிக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுவதை நாம் எல்லாம் அறிவோம். நேற்றைக்கு கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் 230 பார் 33 kV புதிய துணை மின் நிலையம் துவக்கப்பட்டது. அதுபோல பெரம்பூர் பகுதியில் அந்த பகுதிக்கு ஒரு புதிய மின்சார பேருந்துகள் இயங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து அங்கே புதிய பணிமனை துவக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய தொகுதியில் பேருந்து வசதிகள் கூடுதலாக செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நிவேதா முருகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது பூம்புகார் தொகுதியை உள்ளடக்கிய குத்தாலத்திலிருந்து காரைக்காலுக்கு புதிய வழித்தடத்தில் மப்சல் பேருந்து இயக்க முன்வருவார். மேக்கிரிமங்கலம், தேரழுந்தூர், கோமல், மங்கநல்லூர், கொல்லுமாங்குடி, பேரளம், அம்பகரத்தூர், திருநள்ளார், காரைக்கால் வழியாக போகிற பட்சத்தில் திருநள்ளார் அம்பகரத்தூர் கோயில் நகரமாக இருக்குது. அது மாதிரி தேரழுந்தூர் கம்பர் பிறந்த ஊர், கோமல் பிரசித்தி பெற்ற ஊர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்கிரிமங்கலம் அண்ணன் கோசி மணி அவர்கள் பிறந்த ஊர். அந்த வழியாக வழித்தடம் புதிய வழித்தடமாக இருக்கிற மப்சல் பேருந்து இயக்க அமைச்சர் அவர்கள் முன்வருவார்கள் என தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் நிவேதா முருகன் கேட்டிருக்கின்ற புதிய வழித்தடத்தை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதிலும் குறிப்பாக எங்களுக்கெல்லாம் அந்த பகுதியில் வழிகாட்டியாக விளங்கிய கழகத்தின் தலகர்த்தர் கோசி மணி ஐயா அவர்களுடைய ஊர் வழியாக பேருந்து கேட்கிறார். எனவே முன்னுரிமை கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 272. மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் எழிலன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அனுமதி தந்திருக்கார்கள். துறையின் சார்பில் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த தம்பி மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் எழிலன்.
கருத்து மோதல் நமக்குள் ஏற்படலாம்.